இந்த வீடியோவில் நான் உங்களை Dindigul மாவட்டத்தில் கடல் மட்டத்தில் இருந்து 5000 அடிக்கு மேலே இருக்கும் சிறுமலை உச்சியில் வெள்ளிமலையில் அகத்தியர் சித்தருக்கு எப்படி சிவன் பார்வதி திருமண கோலத்தில் காட்சி கொடுத்தாங்களோ அதே போல தான் எனக்கு மலையும் பனிப்பொழிவுமாய் காட்சி கொடுத்து அதிசயமான இடத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போக போகிற மக்களே.
ஃபீல் ஆகுது. இப்போ அப்படியே மிஸ்ட்டுக்குள்ளே மாட்டிட்டோம், மலைக்குள்ளே மாட்டிட்டோம். ரொம்ப த்ரில்லாக இருக்க போது, இறங்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்க போது போக நினைக்கிற மக்களே.
சித்தர்கள் தவம் செய்த குகைக்கு போகலாமா? அகத்தியர் சித்தர் ஒரு காலத்துல இந்த மலையை வெள்ளிமலையாக இருந்ததாகவும் கலியுகத்துல கல்மலையாகவும் மாற்றதாக புராணத்துல சொல்றாங்க. இந்த மலை புராணத்தில் தொடர்புடையதாகவும் அனுமன் சஞ்சீவ மலையை தூக்கிட்டு போகும்போது சிதறி விழுந்ததாக இந்த மலையை சொல்றாங்க. இந்த சிறுமலையை உங்க கையில வெறும் 25 ரூபா மட்டும் இருந்தா போதும், வாழும்போதே சொர்க்கத்தை அனுபவிக்க ஒரு அழகு நிறைந்த அழகுக்கே பேர் போன சிறுமலைக்கு உங்களை அழைச்சிட்டு போக போற மக்களே. நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, இந்த மலையை கட்டி காக்கும் காலபைரவரா? ஆமாங்க, இந்த மலை ஏறி இறங்குறவங்களுக்கு பாதுகாவலராக இருக்கும் இந்த காலபைரவர் தான்.
ஹாய் மக்களே, நான் உங்கள் Travel Vijay. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கேன்னா, Dindigul மாவட்டத்தில் இருக்கிற சிறுமலையில் இருக்கிற வெள்ளிமலை உச்சிக்கு தான் நம்ம போக போகிறோம். இது வந்து ஒரு சின்ன Trekking தான். கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸில் Trekking வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே இந்த மலை ஏறலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் Dindigulலேருந்து சிறுமலை அந்த போகிற பஸ்ஸில், தென்மலை போகிற பஸ்ஸில் அகஸ்தியர்புரம் அந்த ஸ்டாப்பில் நம்ம இறங்கி பார்த்தோன்னாவே தெரியும். இது வந்து ஃபஸ்ட்டு பஸ்ஸு காலையில் 5 o'clock இருக்குது ஷார்ப்பாக. அந்த பஸ்ஸில் நீங்கள் ஏறினீங்கன்னா அப்படியே மிஸ்ட்டுக்குள்ளே வாழும்போதே சொர்க்கத்தை பார்க்குறீங்கல்ல, அந்த சொர்க்கத்துக்கு மேலே தான் நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம். அப்படி ஒரு மலைன்னு சொல்லலாம் இந்த வெள்ளிமலை. இந்த வெள்ளிமலை வந்து இப்போ வந்து நம்ம வந்து டைம் வந்து ஒரு 4:30. இப்போ கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆகிருச்சு. இங்கே வந்து ஒரு 2-3 பிளேஸ் இருக்குது, அது எல்லாமே நம்ம பார்க்கலாம். மேலே வந்து சிவபெருமான் வந்து ஒரு குகைக்குள்ளே தவம் செய்த ஒரு இடமும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு காட்டு நெல்லி மரத்துக்கு அடியில் அகஸ்தியர் சித்தரும் அவரோட மனைவியும் சிவபெருமான பார்வதியை வந்து காட்சி கொடுத்த திருமண கோலத்தில் அந்த இடத்தை நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள் மக்களே, அப்படியே நம்ம பஸ் ஸ்டாப்லேருந்து அகத்தியபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து வரும்போது ஒன்று ரைட் சைடில் போகும், ஒன்று லெஃப்ட் சைடு இல்லையா? இப்போ ரைட் சைடில் போனோம்னா இந்த வழியாக போனோம்னா ஒருத்தரோட ஜீவசமாதி இருக்கும், அகஸ்திய சுவாமி இவரோட ஜீவசமாதி இருக்குது. இந்த வழியாக போனாங்கன்னா நம்ம வந்து நம்ம உத்ராஜ மரம் எல்லாமே இங்கே இருக்குது. இந்த வழியாக போனோம்னா உத்ராஜ மரம் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து நாவல் ஊற்று ஒரு மரம் இருக்குது. பெருசாக தெரியுதுல ஒரு மரம், அது நாவல் ஊற்று மரம். அதுக்கடியில் ஒரு தண்ணி வரும், அது பக்கம் சிவலிங்கம் இருக்கும். அங்கே போகிறதே ஒரு வித்தியாசமாக இருக்கும், வினோதமாக இருக்கும் அந்த இடம். அது வந்து நம்ம போயிட்டு வரலாம். ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற சிவபெருமானை நம்ம பார்க்க போகலாமா?
வரலாறு சிறுமலை வெள்ளிமலை. இது வந்து எப்படின்னா அது வரலாறு, நம்ம ஹனுமன் இருக்கார்ல, கைலாயத்திலிருந்து அந்த மூலையும் அந்த மலையை தூக்கிட்டு வரும்போது சிதறி விழுந்த மலை தான் இந்த வெள்ளிமலை. பாருங்கள், அதோட போர்டு, அதோட வரலாறு எல்லாமே இங்கே இருக்குது. வாங்க அப்படியே இதுக்கு ஒரு கூட போகலாம். இங்கே வந்து 365 நாளும் அன்னதானம் உண்டு இந்த இடத்துல. மக்களை இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த உச்சி வெள்ளிமலை, வெள்ளிமலை ஆண்டவர். சிறுமலையில் ஒரு பாகம் தான் இந்த வெள்ளிமலை ஆண்டவர். இங்கே பாருங்கள், இதோட நுழைவாயில் வெள்ளிமலை ஆண்டவர் சிவபெருமான் இருக்காரா. சித்தர்கள் வாழும் பூமி, தயவு செய்து காலனி இங்கே விட்டு போகவும். மக்களே பார்க்குறாங்கம்மா, வெள்ளிமலை ஆண்டவர். ஃபஸ்ட்டு படிக்கட்டு, படிக்கட்டு. ஓம் நமச்சிவாய. அப்படியே மலையேற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், நேற்று வந்து கார்த்திகை தீபம் வந்து தீபம் ஏற்றிருப்பாங்க போல். எல்லாம் டேங்க் டேங்காக இருக்குது. வாட் என்ன யார் இருப்பான்னு தெரியல, யாருமே கொஞ்சம் த்ரில்லாக தான் இருக்குது. யாரும் இதுக்கு முன்னாடி யாருன்னா இருக்காங்களான்ட்டு. இங்கே வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது இந்த இடத்துல. சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வரணும். பட் இங்கே சேஃப் not safe இது எதுவுமே தெரியல. பட் நாம் வந்துட்டோம். இங்கே வந்து சித்தர்கள் வாழும் பூமி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து 18 சித்தர்கள் வந்து இங்கெல்லாம் தவம் பண்ண இடம். அது முக்கியமாக வந்து அகத்திய சித்தர் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும்ல. அகத்திய சித்தர் வந்து நம்ம பொதிகை மலைக்கு போகும்போது இந்த இடத்துல சிவபெருமானும் பார்வதியும் திருமண கோலத்தில் காட்சி கொடுத்த ஒரு அதிசயமான ஒரு ஸ்தலம் தான் இந்த மலை உச்சியில் இருக்கிற வெள்ளிமலை. இந்த வெள்ளிமலை ஆண்டவர் ஒரு காலத்தில் இப்போ வந்து அங்கே வந்து ஒரு நெல்லிக்கனி இருக்குமா, காட்டு நெல்லிக்கனி. அது பக்கத்தில் தான் சிவபெருமான் இருக்கார். அவங்கள பார்க்க நம்ம போகலாம். படிக்கட்டு கிட்டத்தட்ட ஒரு 145 144 படிக்கட்டு ஏறிட்டு இருக்கோம். சீக்கிரம் ஏறிட்டு கொஞ்சம் சீக்கிரம் இறங்கணும். பார்க்கலாம் வாங்க. ஒரு 200 படிக்கட்டு நம்ம ஏறி வந்திருப்போம். அப்படியே ரொம்ப உடம்பெல்லாம் சிலுத்து ரொம்ப கூலிங் ஆயிடுச்சு உடம்பு. இங்கே கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் மக்களே, எவ்வளோ கூலிங்காக. நம்ம வந்து இதை வந்து மினி ஊட்டின்னு கூட சொல்லலாம். இது வந்து இயர்லி மார்னிங் நம்ம ஒரு 7 o'clock வந்தாங்கன்னா ஊட்டியோட ஒரு தரமான ஒரு Trekking பிளேஸ். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இங்கே பாருங்கள், அப்படியே ஜில்லுன்னு இருக்குங்களா. இங்கே வந்து சித்தர்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மளை காட்சி தருவான்னு சொல்கிறாங்க. மேலே போய் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப கொஞ்சம் த்ரில்லாகவும் இருக்குது. யாரும் இந்த மலையில் யாரும் இருக்குவாங்களா இல்லையா என்னன்னு தெரியல. ஒரு பக்கம் பயந்துட்டு நம்ம மலை ஏறிட்டுருக்கோம். ஓம் நமச்சிவாய, எல்லாம் சிவனே பார்த்துப்பார். பாருங்க மக்களே, இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. பார்க்குறதுக்கே ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு காடும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை நம்மளுக்கு தரும். சிறுமலை வந்து வெயில் தரும், மழை, பனி, இது எல்லாமே சேர்ந்து தான் இந்த ஒரு அழகான மலை. ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொன்று கொடுக்கும். இப்போ பாருங்கள், ஆல்ரெடி ரொம்ப ஈரமாக இருக்குது, மழை பெஞ்சிருக்கும் போல் காலையில் இல்லை நைட்டு. இப்போ வெயில் அடிச்சிச்சு. இப்போ 4 மணி தான், அப்படியே கூலிங் ஆயிடுச்சு. சூரியன் அந்த பக்கம் மறையும் போது இந்த பக்கம் கூலிங் ஆயிடுச்சு. ஓ மக்களே, இந்த மலைக்கு நம்ம வரும்போது இங்கே ஒரு சாமி சன்னதி இருக்குது பார்த்தீங்களா, இடும்பன் சன்னதி. ரெண்டு மலையை அப்படியே தூக்கிட்டு வர மாதிரி எவ்வளோ அழகாக இருக்கார் பார்த்தீங்களா. இடும்பரை பார்த்துட்டு அப்படியே நம்ம மலையேற ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள் மக்களே, படிக்கட்டு வந்து அந்த காலத்துலேருந்து இந்த கல் படிக்கட்டு இருக்குது. இங்கே மரங்கள் தான், வினோதமான மரங்கள் எல்லாமே இருக்குது. நம்ம கீழே அடிவாரத்தில் வந்து இந்த சிறுமலையில் கீழே அடிவாரத்தில் வந்து நம்ம உத்ராஜி மரம், உத்ராஜியோட மரங்கள் எல்லாமே இருக்குது. அங்கே போய் நம்ம உத்ராஜியும் எடுப்போம். அப்போ காட்டுற மக்களே உத்ராஜி மரம் எங்கே இருக்குன்ட்டு விலாவரியாக. இந்த வெள்ளிமலையில் இருக்காது. வெள்ளிமலை அடிவாரத்தில் ஒருத்தரோட ஜீவசமாதி இருக்கும். அகஸ்தியர் அவரோட ஜீவசமாதி அங்கே தான் இருக்குது மக்களே. அப்படியே நம்ம நடந்து போகும்போது இங்கே பாருங்க, தண்ணியோட அது அப்படியே ஜலிச்சு வருதுல்ல, சுனை நீர் மாதிரி லேசாக வருது. இது மாதிரிலாம் நடந்ததுன்னா வழுக்கும். இது மாதிரி இடத்துல ஏறக்கூடாது. அப்படியே படிக்கட்டு வழியாக நம்ம மலை ஏறுறோம். இந்த மலை உச்சிக்கு போனோம்னா ஓவரால் வியூ பாயிண்ட்டை பார்க்கலாம். அங்கே பாருங்கள், அங்கெல்லாம் க்ளவுடு எப்படி இருக்குது. இதுதான் மக்களே ரொம்ப கொஞ்சம் செங்குத்தாக ஏறப்போகுது. இதுதான் கொஞ்சம், இது கொஞ்சம் வழித்தடமாக இருக்குது. ரெண்டு வழி இருக்குது. இந்த வழியாக கொஞ்சம் செங்குத்தாக ஏறலாம், கொஞ்சம் சமதளமாக ஏறலாம். இந்த வழியா இங்கே பாருங்கள் ஓவரால் வியூ. அங்கே ஒரு எஸ்டேட் மாதிரி இருக்குது. இங்கேருந்து பார்த்தா என்ன யானை யானை தெரியுமான்ட்டு பார்க்கலாம், எதுவுமே தெரியல. அதுதான் மக்களே, இன்னும் பாதி தூரம் கூட இல்லை, சீக்கிரம் நம்ம வந்துட்டோம்.
அங்கே ஒரு கிராமம் இருக்குது. தென்மலை இங்கே எங்கேருந்து இருக்குதுன்னு தெரியல. நம்ம பஸ்ஸில் வந்தது வந்து தென்மலை, சிறுமலை, தென்மலை அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, அந்த செங்குத்தான ஏறினா கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அது யாருமே அதிகமாக ட்ரை பண்ண வேணாம். ரொம்ப ஈஸியாகவே இந்த மலையில் இந்த இடத்துல ஏறி வந்துடலாம். ஓ, இங்கே இருக்கிற இயற்கை காற்று பார்த்தீங்களா, அப்படியே ரொம்ப கூலிங்காக ரொம்ப புதுவிதமான அனுபவங்கள் எல்லாமே கொடுக்கும் இந்த மலை ஏறி வரும்போது. இது எல்லாமே லெமன் கிராஸ் தர்பப்புல்லுன்னு சொல்லுவாங்களே, இங்கே பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா. அங்கே ஒரு நெல்லி மரம் இருக்குது, காட்டு நெல்லி. மலை உச்சிலையும் ஒன்று இருக்கும். இது எல்லாமே எஸ்டேட்டாக இருக்குது எல்லாமே. அந்த மலை பாருங்கள், அப்படியே க்ளவுடு ஃபுல்லாக அப்படியே மூட போகுது. இந்த சிறுமலையில் பார்த்தீங்களா ஒரு அழகான பசு வந்து கீழே இறங்கி வருது. நம்ம அந்த காலத்தில் உள்ள ஒரு வரலாறு கேள்விப்பட்டிருக்கோம்ல, ஒரு பசுமாடு போயிட்டு மேலே இருக்கிற சிவபெருமான் சுயம்பா தோன்றிய ஒரு இடத்துக்கு வந்து பால் கொடுக்குதுன்ட்டு. ஆனால் எனக்கு அப்படி ஒரு ஃபீல் ஆச்சு இந்த இடத்துல. அங்கே அப்படியே ஒரு பசுமாடு கீழே இறங்குது. இது இடிக்க போகுது, அது ஒரு பயம் ஒரு பக்கம். புல்லு மேய்ஞ்சிட்டு இருக்கு. பாருங்க, கீழேருந்து மேலே வெள்ளிமலை உச்சிக்கு சிவபெருமானை கூட பார்த்துட்டு வரலாம். மேய்ஞ்சி மேலே போயிட்டு வராரு. வாங்க அப்படியே நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அவ்வளோதான், பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் மலை உச்சிக்கு போயிடுவோம் மக்களே. மேலேருந்து பாறைகள் எல்லாமே சரிஞ்சு வந்திருக்கு கீழே பாருங்கள். மழை பெஞ்ச காலத்தில் மலை உச்சியில் வந்து நிறைய பேர் இருக்காங்க, மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கீழே இறங்கி வந்தவங்க அவங்கள போய் பிடிச்சிட்டு அவங்க கூடயே சீக்கிரம் நம்ம இறங்கிடலாம். மழை வர ஸ்டார்ட் ஆயிரும். அங்கே ஒரு பசுமாடு, நாட்டு மாடு பால் குடிக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருக்குது. வாங்க அந்த இடத்துக்கு போவோம். இந்த பக்கம் ஒரு வழித்தடம் மாதிரி இருக்குது, இந்த பக்கம் யாரும் போக வேணாம். இங்கே ரொம்ப ஈஸியாக இருக்கும் போல், இதுலேயே போயிடலாம். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பால் குடிக்குது.
ரொம்ப ஈஸியாகவே இங்கே பாருங்க படிக்கட்டுலாம் இருக்குது. ரொம்ப சிரமப்பட தேவையில்ல. ஷார்ட்கட் நிறைய இருக்குது, அதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணவே தேவையில்ல மக்களே. ஏன்னா கொஞ்சம் வழுக்குச்சுனாலையும் இப்போ மழையிறோம், வழுக்குனாலையும் ப்ராப்ளம் ஆயிரும். சேஃபாக போயிட்டு வரலாம். அவ்வளோதான். அங்கே தான் அந்த சிவபெருமான் இருப்பார். ஒரு பாறை விளிம்புன்னு ஒரு ஓரத்தில், அது பக்கத்தில் ஒரு குகை இருக்கும். அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. மலை உச்சிக்கு வந்துட்டோம். இன்னும் அவ்வளோதான், கொஞ்சம் தூரம் தான். இங்கே தான் அந்த சிவலிங்கம் இருக்கும். குகைக்குள்ளே சிவபெருமான் வந்து தவம் பண்ண இடம்னு சொல்கிறாங்களே, அந்த இடத்துல சிவபெருமான் சிவலிங்கம் இருக்கும் ஒரு க்ரீன் கலரில். அதையும் நம்ம பார்க்க போகலாம். இங்கே தான் மலை உச்சி, வெள்ளிமலை ஆண்டவர் மேலே உச்சியில் இருக்கார். இப்போ நம்ம பார்க்குறோங்க பார்த்தீங்களா, நம்ம ஏறி வந்து மலை உச்சியில் பக்கத்தில் ஒரு ரைட் சைடில் ஒரு வேல் மட்டும் தெரியும், ஒத்த வேல். ஆனால் அது பக்கத்தில் சிவலிங்கம் இருப்பார். அது பார்க்குறதே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அங்கேருந்து பார்க்குற வியூ பாயிண்ட் பேக்ரவுண்டில் இது எல்லாத்தையும் அங்கே பாருங்க, தெரியுறாரா? வேல் மட்டும் தெரியுறாரு. இப்போ அந்த இடத்துக்கு நம்ம போகலாம் வாங்க மக்களே. வந்துட்டோம். இந்த ஃபஸ்ட்டு ஸ்பாட் வந்து கண்டுபிடிச்சிட்டோம்.
இல்லை, நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
இங்கே தான் இருக்குது, இவ்வளோ தான்.
வேண்டாம்.
இங்கே பாருங்க, வந்துட்டு மக்களே. நம்ம லாஸ்ட் இயர் பார்க்கும்போது 2 வேல் இருந்துச்சு, இப்போ ஒரு வேல் மட்டும் தான் இருக்குது மக்களே. இப்போ நம்ம பார்க்குறோம்ல, ஏறி வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 30 மினிட்ஸ் நம்ம ஏறி வரும்போது ஒரு வேல் இருக்கும். பக்கத்தில் சிவபெருமானும் நந்தியும் நம்ம ஒரே இடத்துல பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், இங்கே கொஞ்சம் ஆபத்தாக இருக்கும், அதிகம் பேருக்கு அறியப்படாது. ஒரு சிவபெருமான் நந்தியும் இங்கே இருக்கலாம். இப்போ நம்ம இதையும் பார்த்துட்டு இது பக்கத்தில் ஒரு குகை இருக்குது, அந்த குகையை பார்க்க போகலாம் மக்களை. இங்கே தான் அந்த சிவபெருமான் குகைக்குள்ளே இருக்கார். அதை தான் நம்ம தேடணும். வாங்க, இங்கே ஒரு குகைக்குள்ளே இருப்பார் மக்களே சிவபெருமான். இங்கே பாருங்க, மக்களை, நம்ம இந்த இடத்துல ஒரு குகைக்குள்ளே ஒரு சிவபெருமான் இருப்பார். அதை நம்ம தேடி பார்த்தா கிடைக்கல. வேறு எங்கேயா இருக்காருன்னு பார்க்கலாம். கொஞ்சம் ரொம்ப ஆபத்தான ஒரு பிளேஸில் தான் இருக்கும். அங்கே இருக்கான்னு தெரியல, அங்கே பார்க்கலாம். மக்களே, ஃபைனலாக இங்கே இருக்க குகைக்குள்ளே சிவபெருமானை பார்க்குறோம். இங்கே வந்து தவம் பண்ணதாக சொல்கிறாங்க சிவபெருமான். இங்கே பாருங்கள், நம்ம அப்படியே கோபுரம் வந்து உள்ளே இறக்கலாம். இங்கே பாருங்க, அப்படியே பச்சை கலரில் எவ்வளோ அழகாக இருக்கார் பார்த்தீங்களா சிவபெருமான். ஓம் நமச்சிவாய். மக்களே, இப்போ இந்த பக்கம் இருக்கிற சிவபெருமான் சிவலிங்கத்தை நம்ம பார்த்துட்டோம். அதுக்குள்ளே ஒரு குகைக்குள்ளே இருக்கிற சிவபெருமானையும் நம்ம பார்த்துட்டோம் சிவலிங்கத்தை. அதுக்கப்புறம் வெள்ளிங்கிரி ஆண்டவரை நம்ம பார்க்க போகிறோம். காலபைரவர் பார்த்தீங்களா? நம்ம லாஸ்ட் டைம் பார்க்கும்போது நம்ம கூட துணையாக இந்த காலபைரவர் மேலே வருவார். மேலே வந்து இந்த வெள்ளிங்கிரி ஆண்டவரை பாதுகாக்கிறது இந்த காலபைரவர்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம எப்போ யார் மலைக்கு வந்தாலும் ஒரு காலபைரவர் வந்து கூட வருவாராம். சேஃபாக கூப்பிட்டு போய் சேஃபாக ரிட்டன் நம்ம கூடயே இறங்குறதுக்கு. அப்படியே மலை உச்சிக்கு பாருங்க, காற்று கிட்டத்தட்ட ஒரு 4:30 அப்படியே மிஸ்ட்டு அப்படியே மூடிருச்சு அந்த மலை. அங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. கூட பார்த்தீங்களா, சிந்துக்கு கூட ஒரு காலபைரவர் அப்படியே கூடியே வர்றாரு அவங்க கூடயே. அங்கே பாருங்க, ஒரு அம்மன் சிலையை நம்ம பார்க்கலாம். இங்கே கல்லெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அங்கே தீபம், ஆதி காலத்தில் தீபம் ஏற்றுறது. இந்த அம்மன் வந்து அங்கே இருந்துருக்கலாம், ரெண்டாக உடஞ்சிருக்கு. இதை நம்ம பார்த்துட்டோம். அவ்வளோதான் மக்களே, உச்சிக்கு வந்துட்டோம். மக்களே வந்துட்டோம். இங்கே பாருங்க, அப்படியே மேலே வந்து அப்படியே உடம்பெல்லாம் சிலு சிலு சிலுன்னு அந்த மேகத்துக்கு மேலே நம்ம இருக்கோம். அங்கே பாருங்க, ஏன்னா கொடைக்கானல் ஊட்டி இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த சிறுமலைக்கு வந்தால் இங்கே பாருங்க அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த தென்மலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தென்மலை எல்லாமே மூடிருச்சு, அவ்வளோ க்ளோஸ் ஆஃப் ஆயிருச்சு. நம்ம வந்த இடம் பாருங்கள், இந்த படிக்கட்டு வழியாக படிக்கட்டு தான், முழுக்க முழுக்க படிக்கட்டு, ஆதி காலத்து படிக்கட்டு. வந்துட்டோம் மக்களே. மக்களே மலை உச்சிக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, காலனியை வந்து இங்கேயே விட்டுட்டு வருவோம். இல்லை படிக்கட்டை மோஸ்ட்லி படிக்கட்டு ஏறி வரும்போது ஸ்டார்டிங்லேயே விட்டுருப்பாங்க. ஒரு சிலர் இந்த இடத்துக்கு வரும்போது விட்டுருவாங்க. ஏன்னா இங்கே சித்தர்கள் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு காட்சி தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அகத்திய சித்தருக்கு சிவபெருமானோ சிவபெருமானும் பார்வதியும் திருமண கோலத்தில் ஒரு காட்சி கொடுத்த ஒரு அழகான ஒரு புனிதமான ஸ்தலம். அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். வெள்ளிமலை ஆண்டவர் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்க போகுது. பாருங்க, ஃபஸ்ட்டு நம்ம இங்கே வந்தோடனே கணபதி தரிசனம் பண்ணுறோம். விநாயகர் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு பார்த்தீங்களா? நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே முருகர் இருக்கார். இவரோட தம்பி அங்கே இருக்கார். அங்கே அப்பா அம்மாவும் இருக்காங்க. பொய் சொல்லணும்னு நினச்சிங்களே, இந்த மலைக்கு வரும்போது இங்கே பாருங்கள், ரெண்டு காலபைரவர் நம்மளுக்கு துணையாகவே வந்திருக்கு. இதுதான் மக்களே இந்த வெள்ளிமலை ஆண்டவர். நம்ம முருகன் இந்த சிறுமலைக்கு நம்ம வரும்போது சிவபெருமானை பார்க்க வரும்போது இப்படி ரெண்டு விதமான நம்மளுக்கு வந்து காலபைரவர் நம்மளை வந்து அழைச்சிட்டு போவார், அழைச்சிட்டு திருப்பி ரிட்டர்ன் வருவாங்க. அது மாதிரி ஒரு அபூர்வமான ஒரு வினோதமான ஒரு செயல்கள் எல்லாமே நடக்கும். நீங்கள் யார் வந்தாலும் சரி அவங்களுக்கு ஒரு சேஃபாக கூப்பிட்டு வந்து சேஃபாக போகும். அப்படி ஒரு ஸ்தலம் தான் இங்கே. இப்போ நம்ம வந்து அங்கே விநாயகரை தரிசனம் பண்ணிட்டோமா, இங்கே முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறோம் மயில் வாகனத்தோடைய. இங்கே பாருங்க, இதெல்லாம் ஆதி காலத்தில் இருந்த ஒரு சிலை, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபைனலாக ரீச் ஆக போகிறோம். இங்கே பாருங்கள் நம்மளோட நுழைவாயில். சிவபெருமானும் பார்வதியும் இந்த எல்லைக்குள்ளே தான் இருக்காங்களா? ஆமாங்க, இங்கே தான் காட்சி கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, பெரிய மணி மணி ஓசை இருக்குது. மணி நம்ம அந்த பார்த்துட்டோமா, நந்தி பகவான் பார்க்குறோம் பாருங்கள். இங்கே வந்து நேற்று விசேஷமாக ரொம்ப விசேஷமாக இருந்திருக்கும். தீபம் ஏற்றுறாங்கல்ல இந்த எல்லைக்குள்ளே, அவங்களோட பர்மிஷன் ஃபஸ்ட்டு வாங்குகிறோம். உள்ளே வந்து போகலாம். ஓம் நமச்சிவாய். இங்கே பார்க்குறேங்க, இதுதான் காட்டு நெல்லி மரம். இது வந்து ஒரு காலத்தில் எல்லாமே இறந்துருச்சு, பட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் இதுலேருந்தே துளுத்து வந்து ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா சிவபெருமான். இங்கே வந்து இந்த இடத்துல தான் சிவபெருமானும் பார்வதியும் திருமண கோலத்தில் கொடுத்துருக்காங்க. யாருக்குன்னா அகத்தியர் சித்தர். இங்கே பாருங்கள், அகத்தியர் சித்தர் வந்து சிவபெருமானுக்கு வந்து பூஜை பண்ணுற மாதிரி அவரோட மனைவி. இவங்க ரெண்டு பேரையும் நம்ம இங்கே பார்க்கலாம். எவ்வளோ அபூர்வம் பாருங்க மக்களே. ஓ நமச்சிவா. அவ்வளோ அபூர்வமாக சிவபெருமானும் பார்வதியும் இங்கே வந்து நம்மளுக்கு காட்சி கொடுத்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இப்போ அப்படியே மிஸ்ட்டுக்குள்ளே மாட்டிட்டோம், மலைக்குள்ளே மாட்டிட்டோம். ரொம்ப த்ரில்லாக இருக்க போது, இறங்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்க போது நினைக்கிற மக்களே. ரொம்ப பயமாக இருக்குது. சிவபெருமான் பார்வதியும் நான் கீழே போகிறதுக்குள்ளே ஒரு பொட்டு கூட என் மேலே மழை பெய்யக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு தான் நம்ம கீழே இறங்க போகிறோம். பார்க்கலாம் மக்களே, மாட்டிட்டேன் மலையில், சீக்கிரம் இறங்க போகிறோம்.
மழை வந்துருச்சு. எப்படி இந்த மலையிலேருந்து நம்ம இறங்க போகிறோம்னு தெரியல. ரொம்ப கொஞ்சம் பயமாக இருக்குது. மலையில் மாட்டிக்கலைன்னா இறங்க முடியாது. சரி, ஒரு புதுவிதமான அனுபவம். சரி, ஒரு சரி எந்த கஷ்டமும் வராதுன்னு நினைக்கிறேன். சிவபெருமான் பாரத்தை போட்டு நம்ம கீழே இறங்கிடுறோம். எவ்வளோ சீக்கிரம் இறங்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் இறங்கணும். அங்கே பாருங்கள், அந்த மலை எல்லாமே மூடிருச்சு. அங்கெல்லாம் மழை பெய்யுது மக்களே. அந்த பக்கம் ஃபுல்லாக மழை. அங்கே பாருங்க, கொஞ்சம் சீக்கிரம் இறங்கு. அங்கே பாருங்க, வந்துருச்சு மழை ஃபுல்லாக. மாட்டிக்கிட்டோம். மழை தூறல், வேறு லெவலான ஒரு கிளைமேட்டு. மழை அங்கே பாரு, சாரல். மழை வந்துருச்சு மக்களே. மழை அப்படியே அந்த சாரல் மேலே உழுது. நம்ம எப்படி கொடைக்கானல் இப்படிலாம் ஒரு ஃபீல் பண்ணுவோம்னா அது மாதிரி இங்கே பாரு, நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மலை எல்லாமே க்ளோஸ் ஆயிடுச்சு. போகும்போது தான் எல்லா மலையும் தெரிஞ்சிச்சு. இப்போ எந்த மலையுமே தெரிய மாட்டிருக்கு. அப்படியே மழை ஃபுல்லாக நம்ம கீழே இறங்குற வரைக்கும் மழை வரக்கூடாது, எதுவுமே ஆகக்கூடாது. நம்ம கீழே வர வரைக்கும் சேஃபாக நம்ம கீழே இறங்க போகிறோம். அது சிவபெருமான் துணையாக இருப்பாருன்னு நம்பிக்கை தான் நம்ம கீழே இறங்க போகிறோம். அவர் மேலே பாரத்தை போட்டு. ஏன்னா இது மழை பெஞ்சா ரொம்ப வழுக்கும், செப்பல் போடலை வழுக்கும், படிக்கட்டு ரொம்ப ஆபத்தாக இருக்கும். பார்த்துக்கலாம் வாங்க.
இறங்கியாச்சு.
அந்த நேரம் போய் அங்கே சுற்றிட்டே வந்திருக்கலாம்.
எடுத்து
ஓஹோ மக்களே, ஃபைனலாக கீழே வந்துட்டோம். நல்லபடியாக மழையும் வரலை. அப்படியே இப்போ பனி மூட்டத்துக்குள்ளே நம்ம இறங்கிட்டு இருக்கோம். ரொம்ப லாஸ்ட் டைம் வந்ததோட இந்த டைம் வந்து ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. ஒரு பயம் இருந்துச்சு. யாரும் மலையில் இல்லை, 2 பேர். அதுக்கப்புறம் ஒரு 2-3 பேர் மட்டும்தான் மலையில் இருந்தாங்க. அவங்க மலை உச்சிக்கு போயிட்டு சிவபெருமான் எல்லாமே நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு கீழே வரும்போது மழை ஃபுல்லாக மழை பெய்கிற மாதிரி அப்படியே இருட்டாயிருச்சு. சாமி அப்படியே வேண்டிட்டு கீழே போகிற வரைக்கும் மழை வரக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு கீழே இறங்கி வந்தால் எதுவுமே வரல. அவ்வளோதான், நம்ம கீழே வந்து ஃபைனலாக ரீச் ஆகிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Dindigul போனீங்கன்னா சிறுமலை இயர்லி மார்னிங் ஒரு 5 o'clock ஒரு பஸ் இருக்குது. நாங்கள் வந்த பஸ் வந்து 2:45க்கு ஒரு பஸ்ஸு. அதில் வந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம். நீங்கள் இயர்லி மார்னிங் இல்லை அதுக்கு பிஃபோரோ இல்லை இந்த மலைக்கு நீங்கள் வர மாதிரி இருந்தால் வந்துடலாம் மக்களே.